அதிமுகவுடன் விஜய் கூட்டணி வைத்தால் திமுகவிற்கே லாபம், உளவுத்துறை கொடுத்த ஷாக். தவெக துவங்கிய விஜய் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலில் களம் இறங்கி ஆட்சியை பிடிக்கப் போவதாக கூறி வந்தார். அதற்கேற்ப கட்சிக்கு 120 மாவட்ட செயலாளர்கள், 60,000த்திற்கும் மேற்பட்ட ஓட்டுச்சாவடிகளுக்கு பூத் கமிட்டி அமைத்தனர். சனிக்கிழமை தோறும் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் சென்று தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து ஆதரவு திரட்டும் பணியை செப்டம்பர் மாதம் துவக்கினார். கரூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் பலியாகினர். இச்சம்பவம் விஜயையும் அவரது கட்சியினரையும் நிலைகுலைய வைத்துள்ளது. இச்சம்பவத்தில் இருந்து மீளாத விஜய் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தாமல் உள்ளார். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை இதுவரை விஜய் சந்திக்கவில்லை. இதனால் கட்சியின் மாநில நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை சோர்வடைந்துள்ளனர். இந்த நிலையில் விஜய்க்கு ஏற்பட்டுள்ள திடீர் நெருக்கடியை பயன்படுத்தி அவரை தங்கள் கூட்டணிக்கு இழுப்பதற்கான வேலைகள் அதிமுக பாஜக தலைவர்கள் முன்னெடுத்துள்ளனர். இரு கட்சிகள் தரப்பிலும் திரைமறைவில் பேச்சு நடந்து வருகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், தமாக தலைவர் வாசன் உள்ளிட்ட பலரும் தவெக தரப்பினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமைத்தால் திமுக கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுமா என உளவுத்துறையினர் ஆய்வு நடத்தி அரசுக்கு அறிக்கை அளித்துள்ளனர். இதுகுறித்து திமுகவினர் கூறுகையில், தவெக தனித்து போட்டியிட்டால் அக்கட்சிக்கு 10% மேல் ஓட்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளன. திமுக அதிமுக கூட்டணியை விரும்பாதவர்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள் ஓட்டுகள் இதில் அடங்கும். சிறுபான்மையினர் ஓட்டுகளும் பட்டியலின மக்களின் ஓட்டுகளும் கணிசமான அளவுக்கு விஜய்க்கு செல்லும். இது திமுகவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரம் அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் மொத்தமாக திமுக கூட்டணிக்கு கிடைக்கும். இது தவெகவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும், திமுகவிற்கு சாதகமாக அமையும். அதே நேரம் தவெகவுடன் காங்கிரஸ், விசிக இணைந்து ஒரு கூட்டணி உருவானாலும் திமுகவிற்கு பாதிப்பு ஏற்படும் என உளவுத்துறை அறிக்கை அளித்துள்ளது. இதை கட்சி தலைமை ஆய்வு செய்து வருகிறது என்கின்றனர் அவர்கள். எப்படி பார்த்தாலும் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக விஜய் மாறியிருப்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.